ராஜபாளையம் அருகே அதிகாரிகள் மூடி முத்திரையிட்ட ஆசிரமத்துக்குள் அத்துமீறி தங்கிய நித்யானந்தாவின் பெண் சீடர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த மருத்துவர் கணேசன் என்பவர் ஆன்மீகத்தில் கொண்டிருந்த ஈடுபாடு காரணமாக நாச்சியார்புரம் மற்றும் சேத்தூர் பகுதிகளில் நாற்பது ஏக்கர் நிலத்தை நித்யானந்தா தியான பீடத்துக்கு கொடையாக வழங்கினார். அந்த இடத்தில் நித்யானந்தாவின் சீடர்கள் வாழத் தொடங்கினர். ஆனால் ஆன்மீக சேவைக்காக வழங்கப்பட்ட நிலத்தை நித்யானந்தா சீடர்கள் சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்துவதாக மருத்துவர் கணேசன் வேதனை தெரிவித்திருந்தார். நிலத்தை மீட்டுத் தரக்கோரி நீதிமன்றத்திலும் அவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தை தற்போது எத்தரப்பும் பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றம் ஆணையிட்ட போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் நித்யானந்தாவின் சீடர்கள் ஆசிரம கட்டிடத்தில் குடியேறினர். சீடர்களை வெளியேற்றிவிட்டு சேத்தூர் ஆசிரம கட்டிடத்தை வருவாய்த்துறையினர் மூடி முத்திரையிட்டனர். ஆனால் நீதிமன்ற ஆணை, வருவாய்த்துறையினரின் நடவடிக்கை ஆகியவற்றை மதிக்காமல் நித்யானந்தாவின் பெண் சீடர்கள் ஆசிரமத்தில் மீண்டும் குடியேறினர். அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய காவல்துறையினர் கிராம நிர்வாக அலுவலர் மூலம் வழக்கு பதிவு செய்யவும் முடிவு செய்துள்ளனர்.